Welcome to Instasuvai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொன்னாங்கண்ணி கீரை எப்படி பண்ணலாம் பார்க்கலாங்க. எங்கள் கார்டன் பெட்டில் ஹார்வெஸ்ட் பண்ண கீரை. பொன்னாங்கண்ணி கீரையிலே மூணு வகையான கீரை இருக்குது. சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி. இந்த ரெசிபி பச்சை பொன்னாங்கண்ணி வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு வாட்டி வாஷ் பண்ண பொன்னாங்கண்ணி கீரையாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக துவரம்பருப்பு வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு உப்பு, தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக புளி. குக்கரை மூடி விட்டுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், இடித்த பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, கீரையை நல்லா கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை தயார்.